Dindigul மாவட்டம் நிலக்கோட்டை வட்டம் கொடை ரோடு டோல்கேட் அருகிலுள்ள ராஜதானி கோட்டை. அங்கே வந்து கேட்டிங்கன்னா சிறுமலை அடிவாரத்தில் டேம் அணைக்கட்டு பக்கத்தில் அப்படியே உள்ளே போகணும். வண்டியை நிப்பாட்டிட்டு காரு ஏதாவது வந்திருந்தீங்கன்னா காரை நிப்பாட்டிட்டு சிறுமலைக்குள்ளே போகணும். ஒரு இருபது நிமிஷம் நடந்தீங்கன்னா வெள்ளிமலை முருகன் கருப்புசாமி மலைக்குள்ளே இருக்காங்க. அருமையாக தரிசனம் பண்ணிட்டு வரலாம். த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் நடக்கணும் மலைக்குள்ளே. சமவெளி தான். அதனால் எல்லாருமே தாராளமாக நடக்கலாம். அதனால் நீங்கள் அவசியம் ஒரு தடவை இந்த வெள்ளிமலை முருகன் கோயிலுக்கு வந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு, மழைக்காலத்தில் வந்தீங்கன்னா தண்ணி நீ ஓடையில் பெரிய ஓடை இருக்குது, அதில் தண்ணி நிறையா வரும். அருமையாக குளிச்சுட்டு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கலாம். அவசியம் ஒரு தடவை இந்த கொடை ரோடு டோல்கேட்டுக்கு பக்கத்தில் ராஜதானி கோட்டை அங்கே வந்தீங்கன்னா சொல்லுவாங்க, வெள்ளிமலை முருகன் கோயிலுக்கு எப்படி போ எந்த வழியில் போகணும்னு சொன்னால் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு தடவை வந்துட்டு போங்க. வாங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அவர் தான் கருப்புசாமி. அப்படியே மலைக்குள்ளே நம்ம பயணத்தை தொடங்கலாம். முருகப்பெருமானை நோக்கி, வெள்ளிமலை முருகனை நோக்கி.
காவல்.
நண்பர்களே, அப்படியே ஒரு இருபது நிமிஷம் மலைகளுக்குள்ளே சமவெளிகளில் அப்படியே இயற்கை காட்சிகளை பார்த்துக்கிட்டே வந்தோம்னா இருபது நிமிஷத்தில் கோயிலுக்கு வந்துடலாம். நாம் கோயிலுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்களா, இல்லை பாறை, அதுகளுக்குள்ளே மரம் செடி முளைச்சி போயிருக்கு. பார்த்திங்கன்னா அங்கே தான் கோயில். மிகப்பெரிய ஓடை. மழை காலத்தில் வந்தீங்கன்னா தண்ணி நிறையா வரும். குளித்து மகிழ்ச்சியாக இருக்கலாம். வாங்க அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். பாருங்க மக்களே, பெரிய பாறை, பாறையை ஒட்டி அப்படியே கட்டியிருக்கிறாங்க. பெரிய மரம். அப்படியே மலை மேலே போகலாம். இதுதான் கோவில், வெள்ளிமலை முருகன் உள்ளே இருக்கார். வள்ளி தெய்வானை எல்லாம் இருக்காங்க. விநாயகர், சிவபெருமான், நந்தி தேவர், அப்பனே முருகா. நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம். ஹாஸ்பிட்டாஸ் போட்டு திண்ணையெல்லாம் வெட்டி வச்சுருக்குறாங்க. சமையல் பண்ணலாம். அடுப்புகள்லாம் இருக்குது இங்கே. கல் அடுப்பெல்லாம் இருக்குது. அவசியம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.